ஸோ வணக்கம் பேச நம்ம இங்கே வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பர் சஸ் தான் விளையாட போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளோட சூப்பர் சஸோட ஃபஸ்ட்டு பார்ட்டுங்கிறதுனால நம்ம கேஷுவலே போகலாம். ஸோ கேஷுவலில் ஆல் ரோல்ஸ் போகலாம். Ten players. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் பண்ணலாம். லைவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சஸ் விளாட்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் கூட நம்ம எல்லாருமே சேர்ந்து விளாட்லாம். அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் பார்க்கலாம். விளையாடிட்டு இருக்கு கைஸ். ஓகே, இதுக்கப்புறம் வந்து சீரியஸ் ஆட ஆரம்பிக்கலாம். ஓகே, நமக்கு என்ன ரோல் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். ஏதோ இம்போஸ்டர் கொடுங்க. ஐயோ, ஸ்ப்ரே ஸ்க்ரூவா? என்ன எடுக்கலாம்? ஒயிட் ஜாக் எடுத்துக்கலாம். எவ்வளோ அந்த இம்போஸ்டர் ரோலை கெஸ் பண்ணலாம், பார்க்கலாம். ஐயோ, சாகாமல் இருக்கணுமே. இப்போ நான் இம்போஸ்டர் வேறு இல்லை, சாகாமல் இருக்கணும். எப்படியாவது ரோலை கண்டுபிடிக்கிறோம், எலிமினேட் பண்ணுறோம். நம்ம என்னென்ன ரோல் இருக்குன்னு பா ஸோ கைஸ், சிஸ்டம் பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆயிடுச்சு. ஓகே, நமக்கு ரீஜாயின் இருக்குது, அதில் வச்சு ரீஜாயின் பண்ணிக்கிறேன்னா. ஐயோ, ரீஜாயின் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. நான் என்னடா பார்க்க வந்தேன், அது என்னென்ன ரோல் இருக்குன்னு பார்க்க வந்தால் சிஸ்டம் கிராஷ் ஆயிடுச்சு கைஸ். இப்போ எங்கே இருக்கோம்? யாருக்கோ ஓட்டு போட்டுட்ருக்காங்க கைஸ். ப்ளூ is very சஸ்ஸா old சாம் போட்டுடலான்னு பார்க்குறாங்க. ஓகே, இந்த இடத்துல நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேனா? நான் எப்போ ரிப்போர்ட் பண்ணேன்? நானும் இப்போ தான் ரீகனெக்ட் ஆகிறேன். ஓகே, ஏதோ ஒரு நான் வெளியே போனதுனால பாட் விளாண்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் ஆஹா, ஓல்டு சாம் அமுச்சு விட்டாங்கடா. நான் ஓட்டே போடல. அவ்வளோதான், ஓல்டு சாம் போஸ்டா. ஐயோ டேய், நிரபராதி அமுச்சு விட்டீங்களேடா. சரி ஓகே, இப்போயா சிஸ்டம் கிராஸ் ஆகாமல் நம்ம பாட்டு விளாடுவோம். நான் பார்த்தா கீபோர்டில் ஆடுறதுனால இந்த மவுஸ் தான் கைஸ் நல்லா வேலை செய்ய மாட்டேங்குது. கூடிய சீக்கிரத்தில் மாற்றிடுறேன். கண்ட்ரோல்ஸில் அந்தளவுக்கு எதுவுமே தெரியாது. ரிப்போர்ட்டுக்கு என்ன பட்டன்னு கூட தெரியாது. இங்கே யூஸ்க்கு வந்து மவுஸில் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எப்படியோ உள்ளே போக முடியலையே. கதவு சாத்தியிருக்கா? இல்லை கதவே இருக்காதே இங்கே. அப்பா போயாச்சுடா சாமி. இந்த ஒவ்வொரு பட்டனையும் கிளிக் பண்ணுறதுக்குள்ள இன்னும் ப்ரோலாம் இல்லை கைஸ். ஆ, ரிப்போர்ட்டா? ரிப்போர்ட் கட்டுது. ஏன் ரிப்போர்ட் ரிப்போர்ட் எழுது என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஐயோ ஐயோ, என்ன பண்ணுறது தெரில கைஸ். கியூ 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 இல்லை இல்லை கொட்டா கொட்டா யார் போய் சியான் சியான் யாரு? சியான் கலர் கொண்டான். யார்? ரெண்டு பேர் காலி. இம்போஸ்டரே காலி. பேரில் பாருங்க, பேரை சொன்னேன். சியான் தான் கைஸ் கொண்டான். யார் அது? என்னடா பேர் இது? இவன் தான் கொண்டது, இவன் தான் கொண்டது. நம்ம வேணா கெஸ் பண்ணி பார்ப்போமா? பாருங்கடா, கெஸ் பண்ணி பார்ப்போம் அவனை. ஓகே, பார்க்கலாமா? இந்த மூணு கேரக்டர் ஏதோ ஒரு கேரக்டர் பார்க்கலாம். அவன் வந்து ஸ்பைன்னு நினைக்கிறேன். வயோஸ் நான் நான் வந்து ஸ்பைன்னு சொல்லி சூஸ் பண்ணுறேன். ஒன்று நான் எலிமினேட் ஆகணும், இல்லை அவன் எலிமினேட் ஆகணும். ஓகே, ஏ சித்ரா correct. Yes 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 yes. அப்போ இன்னொரு இம்போஸ்டர் யாருன்னு தெரில, அதை கண்டுபிடிக்கணும். எல்லாருமே இவனுக்கு ஓட்டு போட சொன்னதுனால நான் ஓட்டு போட்டேன். ஸோ மிஸ்டர் அன்னோன் பார்க்கலாம். ஓகே கைஸ், மிஸ்டர் அன்னோன் காலி. இம்போஸ்டரா இல்லையா? இம்போஸ்டரா இல்லையா? Unknown is impostor. S, அவ்வளோதான் கைஸ், மேட்ச் வெற்றி. எப்பா வெற்றி கைஸ். மறக்காம அந்த வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு வெற்றி எடுத்தாச்சு,
அதுவும் ஒயிட் ஜாக்கை வச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.